தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு விரைப்புத்தன்மையை ரொம்ப நேரம் தக்க வைக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் நட்சத்திர சோம்பு ஒன்று எடுத்துருக்கிறோம், இதை சேர்த்திக்காங்க. இதை நீங்கள் இடித்து சேர்த்துனாலும் சரி, நான் பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்த்துறேன். ஏன்னா அதுதான் மைல்டான ஒரு ஸ்மெல்லை தரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே சேர்க்கிறேன். அதே மாதிரி இது பிரியாணியில் நம்ம சேர்ப்போம். ஆனால் இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை நிறைய பேர்த்துக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. இதை கொதிக்க வச்சு நீங்கள் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறீங்களா, முக்கால் டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு இதை சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா விரைப்புத்தன்மையை ரொம்ப நேரம் நிற்க வைக்குங்க. ஆண்குறி விரைச்சா அந்த விரைப்புத்தன்மை ரொம்ப நேரத்துக்கு அப்படியே தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதே மாதிரி இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்த பிரியாணி சாப்பிட்டா பிரியாணியினுடைய வாசம் எப்படி இருக்கும் அதே ஸ்மெல்லு தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்து தேன் கலந்து நீங்கள் சாப்பிடுங்க. தினமும் சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய விரைப்பின் தன்மை அதிகரிப்பதை நீங்களே உணர முடியுங்க. கண்டிப்பாக எடுத்துக்கங்க.